அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, குழந்தைகளுக்காக ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. சுட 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 சூடான பஜ்ஜிங்க. வாங்க செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி குழந்தைகளுக்காண்டி ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. நான் வந்து வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு மூணும் எடுத்திருக்கேங்க. அப்புறம் கடலை மாவு அரை கப் அளவுக்கும், பச்சரிசி மாவு கால் கப் அளவுக்கும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேங்க. அதே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவும் சேர்த்துருக்கேங்க. நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் காய விட்டு அப்புறம் நம்ம நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து அதில் நல்லா பெரட்டி ஃபுல்லாக நனையிற அளவுக்கு நம்ம நல்லா பெரட்டி எடுத்துட்டு கடாயில் போட்டு எடுத்து பார்த்துடலாங்க. நல்லா வந்துச்சுன்னா நம்ம எந்த மாவும் கலக்க தேவையில்ல. அமுங்கி வந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சோடா மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம போடும்போதே எண்ணெயிலேருந்து மேலே ஏறி வந்துடணுங்க. எலும்பி வந்துச்சுன்னா நம்ம செய்கிறது கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தங்க. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் சோடா மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க குழந்தைகளுக்காண்டி ஈவினிங் ஸ்நாக்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.